வாங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆ, ஏன் ரொம்ப நாள் வரல?
உடம்பு சரியில்லை.
யாருக்கு?
ம், ஸ்கூலுக்கு போயிருந்தேன்.
ஸ்கூலுக்கு உடம்பு சரியில்லையா?
ம், ஸ்கூலுக்கு போய் லீவ் வரும்போது, லீவ் போட்டும் போது உடம்பு சரியில்லை. லீவ்ல.
லீவ் போட்டும் போது உடம்பு சரியில்லையா? எது ஸ்கூலுக்கு உடம்பு சரியில்லையா, உங்களுக்கு உடம்பு சரியில்லையா?
எங்களுக்கு, எனக்கு, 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 எனக்கு.
மிஸ்ஸுக்கா? ஆ, யாருக்கு? உங்க பேர் என்ன?
சாய் கிருத்திகா,
சாய் கிருத்திகாவா? இது வந்து சாய் மிருத்திகா, நான் பேர் வச்சிருக்கேன் சாய் மிருத்திகா. உங்க பேரு
சாய் கிருத்திகா.
சாய் கிருத்திகாவா? அப்ப இது நீங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டா சரியா போயிடும். பாபாவுடைய பிரசாதம் இது. இதை சாப்பிட்டா உங்களுக்கு மனசு நல்லா தைரியமாயிடும்.
நீங்க காம்படிஷன் போயிருக்கீங்கல்ல?
ஸ்லோகம் சரி, ஒரு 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 ஸ்லோகம் சொல்லுங்க.
மகாலட்சுமி அஷ்டகம் ஸ்தோத்திரம் எப்படே பக்திமானரஹ சர்வசித்தி மகா புரோதி ராஜன் பிராப்னோதி சர்வதா. அது சாப்பிடும் போது தானே.
சாப்பிடும்போது தானே சொல்லணும். இப்பெல்லாம் சொன்னாக்கா அப்புறம் சாப்பிட இப்போ சாப்பாடு தந்தா சாப்பிட சொல்லுவாங்க. சரி, நான் பிரசாதம் தர சொல்றேன், நீங்க நான் அன்னபூர்ணி சொல்லுங்க.
ஓகே, நீ சொல்லிட்டு பிரசாதம் வாங்கிக்கலாம். சொல்லுங்க.
ம்,
அன்னபூர்ணி சதா பூர்ணி சங்கர அப்பால வல்லவே ஞான வைராக்கிய சித்தம் ஷா தேவி ச பார்வதி மாதாச பார்வதி தேவி மிதா தேவோ மகேஸ்வரக பாதச்சாச்சித பத்ராச்ச ஸ்வதேசோபுர பத்ரயம்.
நான் நல்லா சொன்னீங்க. நீங்க ரொம்ப அப்ரிஷியேட் பண்றோம் நாங்கள் எல்லாரும். கை கொடுங்க. நீங்க எப்படி இவ்வளோ ஒல்லியா இருக்கிறீங்க, இவ்வளோ ஸ்லிம்மா? சாப்பிட மாட்டீங்களா?
இரு, அவங்க கேக்குறாங்க.
சாப்பிட மாட்டீங்களா?
உடம்பு சரியில்லைனால உடம்பு சரியில்லைனால நான் வெயிட் குறைஞ்சிச்சு.
வெயிட் குறைஞ்சிட்டீங்களா? சரி, இப்போ இந்த சாய் மிருத்திகா சாப்பிடுங்க. சாய் கிருத்திகா வந்து சாய் மிருத்திகா சாப்பிட்டா நல்லா சாய் பாபா மாதிரி நல்லா குண்டாயிடுவீங்க. சத்து ஜாஸ்தி ஆகிடும், சக்தி ஜாஸ்தி ஆகிடும், ஞாபக ஜாஸ்தி ஜாஸ்தி ஆகிடும், அப்புறம் வந்து அழகு அதிகமாகிடும். சரி, உங்களுக்கு யாரு எந்த சாமி பிடிக்கும்?
சாய்பாபா, சாய்பாபா
ஆ, எவ்வளோ நாளாக பிடிக்கும்?
எல்லா நாளுமே தான்.
ஒரு ஐம்பது வருஷமா பிடிக்குமா? அஞ்சு வருஷமா பிடிக்குமா?
ஐம்பது
ஐம்பது வருஷமா பிடிக்குமா? சாய்பாபா எவ்வளோ வருஷமா பிடிக்கும்?
ஐம்பது.
ஐம்பது வருஷமா பிடிக்குமா? சரி, உங்களுக்கு என்ன வயசு?
சிக்ஸ்.
சிக்ஸ். சரி, சிக்ஸ் இயர்ஸில் எப்படி ஃபிஃப்டி இயர்ஸ் எப்படி பிடிக்கும்? பிறக்கிறதுக்கு முன்னாடியே பிடிக்குமா? ஆ சரி சரி. இப்போ வந்து பாபாவை ஏன் உங்களுக்கு பிடிக்கும்? சாய் பாபாவை
அவர் நல்லா படிப்பு கொடுப்பாரு, புத்தி கொடுப்பாரு.
என்னது?
படிப்பு கொடுப்பாரு, புத்தி கொடுப்பாரு.
ஆ,
அதுக்கு தான் பிடிக்கும்.
அப்புறம் என்ன பிடிக்கும்? அப்புறம் எதுக்கு என்ன செய்வார்?
மேஜிக் செய்வாரு.
மேஜிக் செய்வாரா? ஏதோ அவர் மேஜிக் என்ன செஞ்சு கொடுத்தாரு? என்ன செய்வார் மேஜிக்?
என்ன மேஜிக் வேணாலும் செய்வாரு.
நீங்கள் என்ன சொன்னாலும் செய்வாரா? என்ன மேஜிக்கு?
என்ன மேஜிக் வேணாலும் செய்வார், நமக்கு தெரியாது.
நமக்கு மேஜிக் தெரியாது, அவருக்கு மேஜிக் தெரியும். நீங்கள் ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? ஏதாவது மே மேஜிக் செய்ய சொல்லி சொல்லியிருக்கீங்களா? சொல்லியிருக்கீங்களா?
இல்ல,
நீ எக்ஸாம் எழுதும் போது ஞாபகம் வரும்னு சொல்லி சொல்லுவீங்கல்ல, அது கூட சொல்லுங்க அங்கிள் கிட்ட.
சரி, என்ன என்ன?
எக்ஸாம் இல்லாம ஞாபகம் வரும்.
ஓ, பாபா கும்பிட்டா எக்ஸாம் எழுதும்போது ஞாபகம் வருமா? அப்போ வந்து கரெக்டாக எழுதுவீங்களா? ஆன்சர்லாம் கரெக்டாக எழுதுவீங்களா? அப்போ மார்க்கு
மார்க்கு நிறையா.
நிறைய. அப்போ வந்து உங்களுக்கு எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அப்படி ஒரு மிராக்கிள் பண்ணுறாரா? ஏன் நீங்களே படித்து நீங்களே உங்கள் சொந்த திறமையில சொந்த ஞாபக சக்தியில் உங்களுக்கு அந்த திறமை இல்லையா? பாபா தான் சொல்லணுமா? நீங்களே எழுத மாட்டீங்களா?
நாங்க எழுதுவோம், நல்லா படிப்போம்.
ஆ சரி,
ஆனா ஞாபகமும் கொடுப்பார் அவரு.
அந்த ஞாபகத்தை கொடுக்குறவர் பாபாவா? ஓ சரி. படிக்கிறதுக்கு அவர் வந்து உங்களுக்கு வந்து சொல்லித்தராரு, படிக்கிறதுக்கு ஞாபக சக்தி கொடுக்குறாரு. வேற என்ன பாபா வந்து செய்கிறாரு உங்களுக்கு?
எங்களுக்கு இதே பாபா தான் செய்வார், வேற என்ன பாபாவும் தெரியாது. அப்பா சொல்லலையே.
இந்த பாபா தான் தெரியுமா? சரி, இந்த பாபா தான் சொல்கிறேன். இந்த பாபா வேற என்ன நல்லது செய்கிறாரு உங்களுக்கு?
இதுதானே செய்வாரு.
இதான் உங்களுக்கு தேவை, அதை செய்வார். சரி, உங்கள் வீட்டில் உங்கள் உங்கள் இதான் உங்கள் டேடி, இது உங்கள் மம்மி. இவங்க ரெண்டு பேரும் உங்களை வந்து இந்த ரெண்டு பேரில் உங்களை யார் பிடிக்கும்?
மம்மி
எது மம்மி? சரி, இது மம்மி, இது டேடி. மம்மியை ரொம்ப பிடிக்கும். இந்த டேடி இருக்காரு, மம்மி கிட்ட சண்டை போடுவாரா? போட மாட்டார். ரொம்ப சந்தோஷமாக ரெண்டு பேரும் அன்பாக இருப்பாங்க. ரெண்டு பேரும் அன்பாக இருப்பாங்க. சரி, இந்த உங்கள் விரல காட்டுங்க ஒன்று. ஆ, இது வந்து சாய் கிருத்திகா. இவங்க மூணு பேரும் சந்தோஷமாக இருப்பாங்க. சரி, அப்படி தானே? இந்த மம்மி வந்து சாய் கிருத்திகா சாய் கிருத்திகா அடிப்பாங்களா?
ம்ஹும்.
சும்மா சொல்லக்கூடாது, நிஜமாக சொல்லணும்.
நிஜமா அடிக்க மாட்டாங்க.
அடிக்க மாட்டாங்களா? சரி, இவர் டேடி
டாடிய பார்த்ததே இல்லை முதல்ல.
டேடியை பார்த்ததே இல்லையா?
அவரு ஊர்ல.